நான் சொல்லக்கூடிய இந்த காயத்ரி மந்திரத்தை ஓகேங்களா சொல்லுங்க. ஓம் காஹத் வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத். ஓம் சம் சனைச்சராய நமக. இந்த மந்திரத்தை நீங்க உட்காந்து ஒரு 54 முறை சொல்லுங்க. 27.5.2025 சனி ஜெயந்தி, சனி பகவானுடைய பிறந்த நாள். ஏழரை சனி இருக்கிறவங்க, அஷ்டம சனி நடக்கிறவங்க, அர்த்தாஷ்டம சனி நடக்கிறவங்க, கண்டக சனி நடக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு வரப்பிரசாதமான நாள் இன்னைக்கு. ஸோ சனி பகவான் அவர் பர்த்டே அன்னைக்கு அவர் காலில் போய் விழுந்தா என்ன பண்ணுவாரு? நமக்கு நல்லது தான் பண்ணுவார். ஏன்னா சனீஸ்வரர்ன்றது நீதிமான், ஓகேங்களா? நீதிக்குண்டான தேவதை, நல்ல ஆத்மார்த்தமான மனதை கொடுக்கக்கூடிய, அதாவது ஏன் இதை சொல்றேன்னா, கெடுதலை எடுத்து நல்லதை கொடுக்கக்கூடியது சனி பகவான். ஸோ சனி பகவானுடைய அந்த ஒரு மைண்ட் செட்டை எப்படி இருக்கும்னா, இவன்கிட்ட இருக்கிற கெட்டதை எடுத்துரும், நல்லது கொடுப்போம் அப்படின்றது. அப்போ எவ்வளவு ஒரு நல்ல விஷயம் அது நமக்கு கொடுக்கக்கூடியதுக்காக சனி பகவான் வராரு. அது ஆக்சுவலாக வந்து 26ஆம் தேதி தொடங்கி 27ஆம் தேதி வரைக்கும் இருக்கு. பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போங்க, அங்க சனீஸ்வரர் இருக்கும். ஓகேங்களா? சனீஸ்வரர் தனி சன்னதி இருந்தாலும் சரி, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சன்னதியா இருந்தாலும் அன்னைக்கு நீங்க செய்ய வேண்டிய விஷயங்களை சொல்றேன் பாருங்க.